ஆண்டுக்கு 50,000 பேர் அரசு பணிகளிலிருந்து ஓய்வு பெறும் நிலையில் 5 ஆண்டுகளில் அந்த அளவுக்கு நியமனம் செய்யப்படவில்லை என anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். வேலை தேடும் இளைஞர்களுக்கு தி.மு.க மிகப்பெரிய துரோகம் செய்கிறது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றும் ஊழியர்களில் 8144 பேர் இன்று ஒரே நாளில் ஓய்வு பெறுகின்றனர் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மே மாத இறுதியில் அரசு ஊழியர்கள் அதிக எண்ணிக்கையில் ஓய்வு பெறுவது இயல்பானதுதான். ஆனால் அவ்வாறு ஓய்வு பெறும் அரசு ஊழியர்களால் ஏற்படும் காலி இடங்களை நிரப்ப தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததுதான் கண்டிக்கத்தக்கது என்று அவர் கூறியுள்ளார். ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் ஆண்டின் இடையில் ஓய்வு பெற்றாலும் அவர்களுக்கு மே மாதம் வரை பணி நீட்டிப்பு வழங்கப்படும் என்பதால் மே மாத இறுதியில் ஓய்வு பெறுவோரின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். மற்ற மாதங்களில் சராசரியாக 4000 பேர் ஓய்வு பெறுவதாக வைத்துக் கொண்டாலும் ஆண்டுக்கு ஒட்டு மொத்தமாக 50,000 பேர் அரசு பணிகளிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள். ஆனால் அந்த இடங்களை நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கிறதா என்பதுதான் வினா ஆகும். ஆனால் அதற்கான பதில் காலியிடங்கள் நிரப்பப்படவில்லை என்பதுதான். தமிழ்நாட்டில் தி.மு.க ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட நிலையில் இன்று வரை ஒட்டுமொத்தமாகவே 70,000 பேருக்கு மட்டும்தான் அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளது. அவர்களிலும் கூட சுமார் 40,000 பேர் மட்டும்தான் நிரந்தர பணியாளர்கள் ஆவர். மீதமுள்ள 30,000 பேர் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டவர்கள்தான். ஆண்டுக்கு 50,000 பேர் அரசு பணிகளிலிருந்து ஓய்வு பெறும் நிலையில் 5 ஆண்டுகளில் வெறும் 40,000 பேருக்கு மட்டுமே நிரந்தர அரசு வேலைகளை திராவிட மாடல் அரசு வழங்குகிறது என்றால் அரசு வேலைவாய்ப்பு வழங்கும் விஷயத்தில் இளைஞர்களுக்கு தி.மு.க அரசு எவ்வளவு துரோகம் செய்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக தி.மு.க வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் தமிழக அரசு துறைகளில் 3.5 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அவற்றை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதுடன் மேலும் 2 லட்சம் பணியிடங்களை புதிதாக உருவாக்கி அவற்றையும் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வாக்குறுதியை தி.மு.க அரசு நிறைவேற்றவில்லை என்பதுடன் கடந்த 4 ஆண்டுகளுக்கும் மேலாக கூடுதலாக ஏற்பட்ட சுமார் 3 லட்சம் காலியிடங்களையும் தி.மு.க அரசு நிரப்பவில்லை என்பதுதான் உண்மை. தமிழகத்தில் அரசு துறைகள், பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் காலியாக உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை 6.50 லட்சமாக அதிகரித்திருப்பதாக அரசு ஊழியர் அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன.
இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்குவதில் தி.மு.க அரசு படுதோல்வி அடைந்துவிட்டது என்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் குற்றச்சாட்டை இந்த புள்ளி விவரங்கள் உறுதி செய்கின்றன. 2021 தேர்தலில் திமுகவின் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி வாக்களித்த இளைஞர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் மறக்க முடியாத தண்டனையை தி.மு.க அரசு வழங்கியுள்ளது. எவ்வளவுதான் சுட்டிக்காட்டினாலும் இளைஞர்களுக்கு திராவிட மாடல் அரசு வேலை வழங்கும் என்ற நம்பிக்கை குலைந்துவிட்டது. வாக்களித்த இளைஞர்களுக்கு துரோகம் செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசுக்கு வரும் தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள், இது உறுதி என அன்புமணி தெரிவித்துள்ளார்.